வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாருமே எதிர்பார்க்கலங்க. பார்த்தீங்கன்னா நேற்று தான் தங்கத்தோட விலை சரிஞ்சது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரே நாளில் நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் குறிப்பாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையே காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்றம் மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு சரிஞ்சு நம்மளுக்கு நாற்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை தொட்டுருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள் வரைக்கும் போனது. இப்போ தொடர் சரிவில் காணப்படுது. இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டாலும் இது வந்து ஒரு அளவை தாண்டி சரிந்த காரணத்தினால மேலும் இந்த அமெரிக்க பங்குச்சந்தையானது ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்டேட்ஸை நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இருந்தாலும் ஏற்றம் சரிவாக தான் இருக்க போகுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பதினோராயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ள விலை. நம்ம வந்து அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை எழுபதாயிரத்து முந்நூற்றி எண்பத்தி நான்கு அப்படிங்கிற அதிரடியில் காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுன்னு இருக்க தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது எழுபதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலாக காணப்படுது. அதிகபட்சமாக எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ள வேலையில் நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை மாற்றத்தை பற்றி பார்ப்போம். ஒரு கிராமோட விலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எட்டாயிரத்தி அறுபத்தைந்து ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக எட்டாயிரத்துக்கு மேலேயே நீடிச்சிட்டு வர வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்படுது. மேலும் அறுபத்தி ஐந்தாயிரத்தி இரநூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் நம்மளுக்கு வந்து ஏற்றத்தில் காணப்படுது. இது பங்குச்சந்தை உயர்வுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இதுவரை நம்மளுக்கு வந்து சரிவில் காணப்பட்ட பங்குச்சந்தை நம்மளுக்கு வந்து மேலும் ஏற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி பங்குச்சந்தை ஏற்றம் அடைகிறப்ப அங்கிருந்து நிறைய முதலீடுகள் போக வாய்ப்புகள் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா தங்கம் விலை என்பது தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது. இதனால் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் தங்கம் வாங்க முடியாத ஒரு சூழல் உருவாகியுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, மத்திய அரசு கடந்த ஆண்டு சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை தங்கப்பத்திர திட்டத்தை ஒன்று அறிவித்திருந்தது. சில ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அதை வெளியிட்டும் வந்தது. ஆனால் அதை இப்பொழுது நிறுத்துவதற்கான சூழலும் வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. ஏனென்றால் தங்கத்தின் விலையானது ஒரு அளவை தாண்டி உயர்ந்து கொண்டு